ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் வெளியாக இருக்குது. அதாவது ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டம் முழுசாக நியூஸ் பேப்பரில் வெளியே இருக்க செய்தி என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன செய்தி வெளியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்டோ ஜியோ நாளை உண்ணாவிரதம், 500க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் பங்கேற்பு அப்படிங்கிற தலைப்பில் வெளியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து மார்ச் 22 வெளியான செய்தி. அப்படின்னும் போது இன்றைக்கி தான் அந்த போராட்டம். இன்றைக்கி மார்ச் 23. கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோஜியோ அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டத்தில் நாளை 23ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு நடத்தும் உண்ணாவிரத போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் பங்கேற்கின்றன. பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்த வேண்டும், தேர்தல் வாக்குறுதியில் கூறியதை நிறைவேற்ற வேண்டும் என்பது உட்பட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஜாக்டோஜியோ அமைப்பினர் மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து ஜாக்டோஜியோவுடன் அரசு நடத்திய பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்படாததால் தமிழகம் முழுவதும், அதாவது இன்னைக்கு 23ஆம் தேதி ஜாக்டோஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டம் நடத்திருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்ற போராட்டம் குறித்து ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் என்ன சொன்னாங்கன்னா, நாகர்கோயிலில் அண்ணா விளையாட்டரங்கம் அருகே 23ஆம் தேதி காலைல 10 மணி அளவில் மாவட்ட ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் தியாகராஜன், அதே மாதிரி பல்வேறு உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்களுடைய தலைமையில் இந்த போராட்டம் வந்து நடக்க போகுது. இதில் மாநில ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர் தாஸ் அப்படிங்கிற போராட்டத்தை தொடங்கி வைப்பார் அப்படிங்கிற மாதிரியும், பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இந்த போராட்டத்தை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அரசு வந்து என்ன முடிவு எடுக்காங்கன்னு. ஏன்னா பல்வேறு அரசு ஊழியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ வந்து எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையில் not only for teachers, teachers மட்டும் கிடையாது, டீச்சர்ஸ்லேயே பல கேட்டகரி இருக்குது, அது வேறு விஷயம். நியமன தேர்வு ஆசிரியர்கள், நியமன தேர்வு எழுதாத ஆசிரியர்கள், அதே மாதிரி அரசு ஊழியர்கள்னு பல கேட்டகரி இருக்குது. இது இல்லாமல் மற்ற அரசு பணிகள் தனியாக இருக்குது. நர்சிங், நர்ஸ் படித்தவங்க, டாக்டர்ஸு, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு எல்லாமே போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ என்ன அது எப்போவுமே நடக்கிறது தான். அந்த எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையில் அரசு என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.